இதுக்கு பேர் வந்து ரீப்பர் பாக்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டு பாக்ஸ் இருக்குது, ஏற்றிட்டு தான் வருவோன்றாப்புல. திடீர்னு ஃபோன் பண்ணி அந்த வண்டியில் வந்து நான் ஏற்றின container வந்து மாற்றி வைக்கணும். மாற்றி வச்சு அந்த வண்டி லோடுக்கு போகுது. அவ்வளோதான் மக்களே, நம்மளதுலேருந்து தூக்கி அந்த வண்டியில் வச்சுட்டாங்க. இப்படியே போய்கிட்டு இருந்ததுன்னா என்கிட்ட போடுறதுக்கு Video கிடையாது. ஓகே மக்களே, பேப்பர் கொடுத்துருக்காங்க எம்டி ஏற்ற சொல்லி. எம்சிடி சிக்ஸுக்கு போனோம். போயிட்டு container தேடி ஏற்றுவோம். தேடிக்கிட்டு வந்தோடனே தான் எந்த கம்பெனி என்ன இதுன்னு சொல்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி ரைட்டு, போயிட்டு container தேடி ஏற்றுவோம். மத்தியானம் வெயில் பொழக்குது, போயிட்டு தேடுவோம். சரி போய் பார்த்துலாம் வாங்க. மக்களே, வண்டிக்கு வந்து அந்த டேபு லேப்டாப்லாம் போட்டு பார்த்ததுக்கப்புறம் நல்லா தான் வேலை செய்யுது எல்லாமே இது வரைக்கும். அவங்க என்ன சொன்னாங்க, எதுவும் வேலை செய்யலை, எதனா ப்ராப்ளம் காட்டுச்சுன்னா மறுபடியும் உடனே எடுத்துகிட்டு வந்துருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே இருக்கும் போது பிரச்சனை இல்லை, லோடு வாங்கிக்கிட்டு ஏன்னா வெளியே போயிட்டேன்னா என்ன ஆக போகுதுன்னு தெரில, பார்க்கலாம். ஏன்னா நாலாயிரரூவா கிட்ட செலவாயிருக்கு லேப்டாப் போட்டு பார்க்குறதுக்கு. மக்களே, ஃப்ளாட்டுக்கு வந்துட்டேன். இப்போ போயிட்டு கேட்டுட்டு ரவுண்ட் அடிக்கணும். container தேடுறதுக்கே யாருனாவது ஹெல்ப்பு கூப்பிடலாமான்னு யோசிச்சுட்டு உட்காந்துக்கலாம் போலது மக்களே. மத்தியானம் வெயில் டைமில் ஏன்னா ஓரங்கட்டி நிப்பாட்டுவோம். மக்களே, உள்ள பேப்பரை கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வெயில் தாங்க முடியல, அதனால் நிழலில் கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கேன். அந்த மரம் இருக்குது, நல்ல மரம். ஆனால் அங்கே வந்து வெயில் அடிக்குது, போக முடியாது. இங்கே நின்று வெயிட் பண்ணுவோம். ஓகே மக்களே, பாக்ஸ் தேட சொல்லிட்டாங்க. லாஸ்ட்டில் மூணு நம்பர் வந்து ஃபைவ் த்ரீ செவன். முதல் போனி உள்ளே போய் பார்ப்போம். மக்களே, இதில் ஒரு கஷ்டம் பார்த்தீங்கன்னா, பகலில் வந்து தேடிடலாம் ஈஸியாக. அதாவது அதுவும் ஈஸி கிடையாது, கஷ்டம்தான். நைட்டில் வந்து இந்த மூணு ரோ நாலு ரோவுக்கு மேலே பாக்ஸு container நம்பரே தெரியாது. அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
மக்களே மக்களே இந்த லைன்லேயும் இல்லை. பாருங்க, இந்த ரோ ஃபுல்லாக கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் இருக்குது பாருங்கள். இதை நான் அன்றைக்கி ரெண்டு ரோ தேடணும். முதல்ல இதை முடிப்போம். பாருங்க, இங்கே இவங்க எல்லாம் இந்த container வந்து மெயின்டென் ஒர்க் பண்ணுறவங்க, மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணுறவங்க. மக்களே முடியல மக்களே, வெயில் தாங்க முடியல ஒரு பக்கம். இதெல்லாம் எங்கே தான் இருக்கோ தெரியல. இந்த லைனில் ஃபார்ட்டி ஃபுட்டு, அடுத்த இது அஞ்சாவது ரோவில். மக்களே பார்த்துக்கிட்டேன் மக்களே. இந்த பாருங்க, double nine five three seven H D M U அது வரைக்கும் பாருங்க. டோர் ஓப்பனில். பாக்ஸு தேடுறதுலே பெரும் பிரச்சனை பாருங்கள். மூட்டைப்பாடி ஓட்டினா தார்பாய் போட்டு இழுக்கணும், தார்பாய் லூஸ் ஆகும், தார்பாய் போட்டு கட்டணும். container ஓட்டினா அந்த container தேடி தொலைகிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகுது. லோடு கூட ஏற்றி கொண்டு போய் இறக்கிட்டு வந்தாலும் இந்த எம்டிஆரில் container தேடுறது பெரும்பாடாக இருக்குது. சரி ஓகே, ஆப்ரேட்டர் போய் கூப்பிடலாம் வாங்க. மக்களே, போன வீடியோவில் ஒருத்தர் கேட்டிருந்தார் container இது என்ன அடுக்கி வச்சுருந்து அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு பேர் வந்து ரீப்பர் பாக்ஸுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பாருங்க, மேலே பார்த்தீங்கன்னா இதை மடிச்சுக்கலாம், ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுக்கு சென்டரில் வந்து இந்த லோடோட இந்த பாக்ஸோட அகலமாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்துக்கிட்டு போகிறதுக்காக இதை வந்து ஓப்பன் பண்ணி விட்டு ரெண்டு பக்கமும் ரோப்பு போட்டு அப்படியே மேலே தூக்கிப்பாங்க. அதுக்காக இந்த இதுவும் கண்டெய்னரோட இது தான். அதுதான் இதோட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டீட்டெயில். சரி, போயிட்டு இந்த பேப்பரை கொடுத்து பேப்பரை கொடுத்து போயிட்டு ஏற்றலாமான்னு சொன்னோன்னா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு ஆப்ரேட்டர்கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கேன். மக்களே, போய் கேட்டு வந்தேன், இன்னும் மெசேஜ் எதுவும் வரலப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. வெயில் தாங்க முடியல. இப்போ எப்படி இருக்குதுன்னா என்ன சொல்கிறாங்கன்னு தெரில. ஓகே மக்களே, பாக்ஸ் ஏற்ற சொல்லிட்டாங்க. வாங்க போயிட்டு பாக்ஸ் அண்டை போய் வண்டி நிறுத்துவோம்.
ஓகே, பாக்ஸு அதுக்கு மேலே தான் இருக்குது. நம்ம லாக்கெல்லாம் திருப்பி வைப்போம். திருப்பி வச்சுட்டு தான் போயிட்டு ஆப்ரேட்டரை தேடி கூட்டிக்கிட்டு வரணும் மக்களே. ஆனால் வெயில் என்ன வெயில் பொழக்குது பாருங்கள் மக்களே. முன்னே எப்படி கண்டெய்னரை தேடணுமோ இப்போ அதே மாதிரி ஆப்ரேட்டரை தேடி அலைஞ்சிட்ருக்கேன். எந்த லைனில் எந்த சந்துக்குள்ளே இருக்கிறாங்கன்னு தெரியல. போயிட்டு தேடுவோம். போய் கூப்பிட்டு வந்துட்டு ஏற்றணும், அதான் மெயின். இப்போ மக்களே, அந்த ரெண்டு கண்டெய்னருக்கு நடுவில் இருக்கு பாருங்க, ஆப்ரேட்டர் அது இருக்கார். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது கேட்டேன், நீங்கள் பிஸியாக இருந்தீங்கன்னு சொல்கிறாப்புல. ரெண்டு பாக்ஸ் இருக்குது, ஏற்றிட்டு தான் வருவேன்றாப்புல. மக்களே, வண்டிக்குள்ளே உட்காரவும் முடியல, வெயில் கொளுத்துது ஒரு பக்கம். நேராக எதிர் வெயிலில் நின்றுட்டுருக்கேன். போய் உட்காந்தோடனே சுள்ளுன்னு அடிக்குது. அதெல்லாம் வண்டி விட்டு இங்கே வந்து நின்றுட்டுருக்கேன். ஆப்ரேட்டர் வந்து ஒரு ரெண்டு வண்டி இருக்குது, நான் ஏற்றிட்டு தான் வருவேன், வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாப்புல. சரி, வேறு என்ன பண்ண முடியும், வரட்டும். மக்களே, அந்த ப்ளூ பாக்ஸ் ஷிஃப்டிங் பண்ணி பக்கத்தில் வச்சுட்டா அது இருக்கு பாருங்கள், ஹுண்டாய் பாக்ஸ். அந்த பாக்ஸ் தான் நம்மளுக்கு. அடுத்தது இதை வச்சுட்டு அதை எடுப்பார். ஓகே, அடுத்து நம்ம பாக்ஸ் தான் எடுப்பாங்க. அப்படியே அந்த ஹுண்டாய் பாக்ஸ் எடுத்து இப்படி வைக்க மாட்டாங்க, அங்கேருந்து எடுத்து தூக்கி அப்படி நிப்பாட்டுவாங்க. நான் தான் வண்டி ரிவேர்ஸ் எடுக்கணும். போயிட்டு பாக்ஸ் ஏற்றுவோம். சர்வே பண்ணிகிட்ருக்காரு மக்களே. அவுட் பாஸ் போட்டாச்சு, வாங்க போகலாம்.
ஓகே மக்களே, ஏற்றியாச்சு, வெளியே கிளம்பிட்டேன். ஏன்னா ஓரங்கட்டி நிப்பாட்டிட்டு எங்கள் ஆளுங்களுக்கு ஃபோன் அடிப்போம், என்ன சொல்கிறாங்க எதுன்னு பார்க்கலாம். ஓகே மக்களே, ஏற்றிக்கிட்டு வந்து நிப்பாட்டியிருக்கேன். எங்கள் ஆளுங்க இன்னும் எதுவும் சொல்லவும் இல்லை. என்ன ஊர் என்ன லோடுன்னே தெரியல. பாக்ஸ் மட்டும் ஏற்றிட்டு வானாங்க, ஏற்றிட்டு வந்து நிப்பாட்டியாச்சு.
The next day.
மக்களே, container ஏற்றி ரெண்டு நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். லோடு என்னானே சொல்லவே இல்லை. இந்த container எங்கே தான் போகுதுன்னு சொல்ல. இப்போ திடீர்னு ஃபோன் பண்ணி இப்போ ஒரு வண்டி காட்டின பாருங்க, முன்னாடி போச்சு இல்லையா, அந்த வண்டியில் வந்து நான் ஏற்றின container வந்து மாற்றி வைக்கணும். மாற்றி வச்சு அந்த வண்டி லோடுக்கு போகுது. நம்ம மறுபடியும் இறக்கிட்டு செட்டுக்கு தான் வரணும். container தேடி அலைஞ்சு திரிஞ்சு ஏற்றணும். இப்போ என்ன காரணம் என்ன ஏதுன்னு தெரில, சொல்கிறேன்னு இருக்காங்க. அது என்ன காரணம் சொல்கிறாங்கன்னு பார்த்து பார்க்கலாம். சரி வாங்க போயிட்டு இந்த கண்டெய்னரை தூக்கி அந்த வண்டியில் வைக்கணும். ஃப்ளாட்டுக்கு போவோம், எம்டி யார்டுக்கு. மக்களே, வேறு ஃப்ளாட்டுக்கு வந்திருக்கோம். அதாவது அன்னைக்கு ஏற்றின ஃப்ளாட்டு கிடையாது, இது வேறு ஃப்ளாட்டு. இந்த ஃப்ளாட்டில் தான் அந்த கண்டெய்னர்லாம் தூக்கி மாற்றுவாங்க, அதனால் இங்கே வந்திருக்கு. மக்களே, என்னுடைய பொட்டியை இந்த வண்டியில் தான் தூக்கி வைக்கணும். போய் அங்கே ஆஃபீஸில் போய் கேட்போம். மக்களே, ஆப்ரேட்டர்கிட்ட சொல்லிட்டு வந்தாச்சான். அப்படியே லைனில் நிற்கிறேன். அடுத்து நம்ம பாக்ஸை தான் தூக்குறாங்க. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா அதை நிற்கிது பாருங்கள், மிரரில் தெரியுதா? அது பின்னாடி தான் நிற்கிது, தூக்கி வச்சிருவாங்க. அவ்வளோதான் மக்களே, நம்மளதுலேருந்து தூக்கி அந்த வண்டியில் வச்சுட்டாங்க. இப்போ அந்த வண்டி தான் லோடுக்கு போக போகுது.
ஓகே மக்களே, வாங்க மறுபடியும் ஷெட்டுக்கே போகலாம். ஓகே மக்களே, வண்டியை கொண்டு வந்து ஷெட்டில் விட்டுட்டேன். இப்படியே போய்கிட்டு இருந்ததுன்னா என்கிட்ட போடுறதுக்கு Video கிடையாது. இன்னும் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னும் எத்தனை நாள் ஈத்தடிக்க போகிறாங்கன்னு தெரில. நம்மள வேலை லோடு கொடுப்பாங்க, சரி நம்மளுக்கு Video கண்டென்ட் எடுத்து போடுறதுக்கு Video வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருந்தேன். கடைசியில் என்னவோ பிளான் பண்ணி ஏதோ மிஸ்மேட்ச் ஆகி மாற்றிட்டாங்க. ஏன்னா அந்த கண்டெய்னர் வந்து அந்த வண்டியோட கண்டெய்னராக நம்மளுக்கு மாற்றி ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அது வந்து பிளான் கேன்சல் ஆகிடுச்சு. மறுபடியும் அதே வண்டிக்கு மாற்றிட்டாங்க. ஓகே கேஸ், அடுத்த Video லோடு என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல, இருந்தால் தான் Video போட முடியும். என்ன ஏதுன்னு பார்க்கலாம். பாய்.